எனக்கு சினிமாவே வேண்டாம், ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு ஓடி போன ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பூஜா ஹெக்டே. இவங்க தமிழ்ல முகமுடி அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோயினா அறிமுகமாகறாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு முகமுடி படம் வந்து சரியா போகல. சரி, இதுக்கு மேல தமிழ் செட் ஆகாது போல அப்படின்னு தெலுங்கு, ஹிந்தி படங்கள்ல அதிகமா ஆர்வம் காட்டி நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் தமிழை விட அங்க அவங்களுக்கு பயங்கர மார்க்கெட் இருந்துச்சு. தெலுங்குல அதிகப்படியான வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. மறுபடியும் தமிழ்ல ஒரு கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு விஜயோட பீஸ்ட் படத்துல நடிச்சாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி வராங்க. படம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்னு பார்த்தா பீஸ்ட் படம் மொக்கை ஆயிடுச்சு. பூஜா ஹெக்டேக்கு அது ஒரு கம்பேக்கா இருக்கும்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய த்ரோ பேக் ஆயிடுச்சு. சரி, இனிமே நம்ம தமிழ் பக்கமே வரமாட்டாங்க, ஏன்னா ஒரு ராசி இல்லாத நடிகை அப்படின்னு அவங்கள ஒதுக்கி வச்சிருந்தாங்க. பட் இப்ப மறுபடியும் தளபதி 69ல நடிக்கிறாங்க. ஒருவேளை அந்த படமும் சொதப்பிச்சு அப்படின்னா அவங்க தமிழ் பக்கமே வரமாட்டாங்க போல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிவேதா தாமஸ். ஒரு டைம்ல இவங்க தமிழ், மலையாளம், தெலுங்கு அப்படின்னு மூணு இண்டஸ்ட்ரியிலையுமே செம ஃபேமஸா இருந்தாங்க. தமிழ்ல போராளி, நவீன சரஸ்வதி சபதம், ஜில்லா, பாபநாசம், தர்பார் இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியா நடிச்சது அப்படின்னா தர்பார்ல ரஜினியோட பொண்ணாதான். அதுக்கப்புறமா மார்க்கெட் ஏறி நிறைய பட வாய்ப்புகள் வரும். ஏன்னா ரஜினியோட பொண்ணா வேற நடிச்சாச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒரு பட வாய்ப்பு கூட இவங்களுக்கு வரல. தெலுங்குல நிறைய ஹீரோஸ்க்கு இவங்க ஜோடி போட்டு வேற நடிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்ல ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்காம சினிமாவை விட்டே ஆள் அட்ரஸ் இல்லாம ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அனுஷ்கா ஷெட்டி. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா இருந்தாங்க. ஈவன் நயன்தாராவை விட அனுஷ்காக்கு அதிகப்படியான மார்க்கெட் இருந்துச்சு. எப்போ அவங்க இஞ்சி இடுப்பழகி அப்படின்னு ஒரே ஒரு படம் நடிச்சாங்களோ அதுல இருந்து நம்ம தமிழ் சினிமால ஒரு பயலும் அவங்கள கண்டுக்கவே இல்லை. தேவையே இல்லாம வெயிட் லாஸ் பண்ணி சில வருஷங்களா அவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்க விட்டு வைக்கலையே. தெலுங்குல அதிகமான பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சதுனால தமிழை விட தெலுங்கு பக்கம் அவங்க அதிகமான கவனத்தை செலுத்திட்டு வந்தாங்க. அந்த டைம்ல தான் அவங்களுக்கு பாகுபலி அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஒரே ஒரு படத்துல நடிச்சு வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு 1000 கோடி படத்துல நடிச்சாங்க அப்படின்னா அடுத்தடுத்தது அவங்களுக்கு எத்தனை பட வாய்ப்புகள் வந்து குவியணும். ஆனா அதுக்கப்புறமாவும் அனுஷ்காக்கு எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு வெற்றியும் அமையல. இன்னைக்கு வரைக்குமே அனுஷ்காக்கு ஒரு தமிழ் படம் கூட கிடைக்க மாட்டேங்குது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசின். இவங்க நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்த ஆரம்பத்துல இவங்களை பீட் பண்றதுக்கு வேற எந்த ஹீரோயினாலையுமே முடியல. மத்த ஹீரோயின்ஸ்குள்ள நிறைய போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அசின் அவங்களுக்கான ஒரு தனி இடத்தை பிடிச்சாங்கன்னே சொல்லலாம். அத்தனைக்கும் நம்ம தமிழ்ல இவங்க மேக்சிமம் 10 இல்ல 12 படங்கள் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. தமிழ்ல எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா உள்ளம் கேட்குதே, சிவகாசி, போக்கிரி, தசவதாரம், கஜினி அப்படின்னு தொடர்ந்து நடிச்ச எல்லா படமுமே சும்மா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அந்த டைம்ல தான் நம்ம தமிழ்ல தான் நல்ல மார்க்கெட் இருக்குல்ல, தொடர்ந்து நடிக்காம பாலிவுட் ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற ஆசையில இவங்க அந்த பக்கம் போனாங்க. அங்க போய் ஹிந்தியில இவங்க சில படங்கள் நடிச்சாங்க. ஆனா ஒரு படம் கூட ஹிட் ஆகல. அவங்க நம்ம தமிழ்லயே இருந்திருந்தாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோயினா மாறி இருக்கலாம். ஆனா தேவையே இல்லாம ஒரு ஆசைப்பட்டு ஹிந்திக்கு போனாங்க. பாலிவுட்ல யாருமே அசினா கண்டுக்கல. சரி, இனிமே இது செட் ஆகாது, நம்ம தமிழுக்கே மறுபடியும் வந்துருவோம் நினைக்கும் போது நம்ம இண்டஸ்ட்ரியில ஆல்ரெடி நிறைய ஹீரோயின்ஸ் வந்து குவிஞ்சு அவங்கவுங்க மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிட்டாங்க. அசினுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கல. கடைசியா காவலன் படத்துல நடிச்சாங்க. அந்த படமும் சரியா போகாததுனால அசின் இதுக்கு மேல நமக்கு சினிமாவே வேணாம் அப்படின்னு குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கீர்த்தி சுரேஷ். ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா இவங்க வலம் வந்துட்டு இருந்தாங்க. இவங்க எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் தொடர்ந்து ஜோடி போட்டு நடிச்சு முக்காவாசி படமுமே பிளாக் பஸ்டர் ஆயிட்டு இருந்துச்சு. இவங்க நம்ம தமிழ்ல சர்க்கார்ல விஜய்க்கு ஜோடியா நடிக்கிற அளவுக்கு செமையா வளர்ந்து வந்தாங்க. அதுக்கப்புறமா பெண் குயின் அப்படின்ற படத்துல ஹீரோயின் சப்ஜெக்ட் எடுத்து நடிச்சாங்க. அதுக்கப்புறமா முன்னணி நடிகைகளுக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி ஒரு பக்காவான ஹீரோயின் அப்படின்ற பேரு கீர்த்தி சுரேஷ்க்கு நம்ம தமிழை தாண்டி நிறைய இண்டஸ்ட்ரியில கிடைச்சிச்சு. ஆனா திடீர்னு சூப்பர் ஸ்டாருக்கு தங்கச்சியா அண்ணாத்த படத்துல நடிச்சாங்க. எப்படி அதுல நடிக்க ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறமா அப்படியே இவங்களோட கொடி மூழ்கி போச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் வர ஆயிடுச்சு. மறுபடியும் தொடர்ந்து படங்கள் நடிப்பாங்களா, விட்ட மார்க்கெட்டை பிடிப்பாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.